வாய்ப்புகள் கிடைத்தால் பேசிவிட வேண்டும். நான் கூட முன்பு சொல்லியிருக்கிறேன், கரெக்டாக அந்த வியாழக்கிழமை நைட்டில் யார் யாருக்கெல்லாம் பயான் போடப்பட்டிருக்கிறோ அன்றைக்கி காலையிலேயே அவனுக்கு காய்ச்சல் வந்துடும். காலையில் காய்ச்சல் வரும், வயிற்று வலி வரும், தலைவலி வரும், எல்லாம் வரும். வெள்ளிக்கிழமை காலையில் சரியாகிடும். அந்த மன்றத்தில் போகாமல் இருப்பதற்காக வேண்டி என்னென்ன சொல்ல வேண்டுமோ அத்தனை காரணங்களை அன்னைக்கு சொல்லி அவன் மிஸ் ஆக்கிடுவான். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு வாரம் மன்றத்தை நீங்கள் தவற விடுகிறீர்கள் என்றால் உங்கள் நசீப்பை நீங்கள் தவற விடுறீங்கன்னு அர்த்தம். மன்றத்தை தவற விட்டவர்கள் நம்ம ஓதக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்தாமல் ஒவ்வொரு வாரம் வரும்பொழுது ஏதாவது காரணத்தை சொல்லி சொல்லி, ஏன்னா தலைவராக இருக்கக்கூடிய நமக்கு தெரிஞ்சவராக இருப்பார், மன்ற தலைவராக இருக்கக்கூடியவர் நமக்கு தெரிந்தவராக இருப்பார். அவற்றை ஏதாவது சொல்லி அவ்வாறு அந்த மன்றத்தை தவற விட்டவர்கள் கடைசி வரை பேசாதவர்களாகவே போயிட்டாங்க. இதெல்லாம் நமக்கு பேச்சாற்றலை உருவாக்கக்கூடிய ஒரு இடம். அதனால எந்த அளவுக்கு நாம் இந்த மன்றத்தை பயன்படுத்த வேண்டுமோ அந்த வரிசையில் இருந்தால் கூட 10 நிமிஷம் பேசிட்டு போயிருக்கோம். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை ஏற்படுத்தும். இது முதல் விஷயம், மன்றத்தை தவற விடக்கூடாது. ரெண்டாவது, நம்மை வார்த்தெடுக்கக்கூடிய ஒரு மையமாக இருப்பதின் காரணத்தினால அதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்கு பிறகும் பல தலை சிறந்த உலமாக்கள் பேச இருப்பதின் காரணத்தினால் சிறியவனாகிய நான் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை மட்டும் நான் சொன்னேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் பேச்சாற்றலை அல்லாஹ் மென்மேலும் அதிகப்படுத்தி தருவானாக. பேசுவதற்கு வாய்ப்பளித்த நிர்வாக பெருமக்கள், முதல்வர் மற்றும் உஸ்தாத்மார்களுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.